அனைவருக்கும் என் தமிழ் வணக்கம். தமிழா தமிழ் பேசு புலனம் நடத்தும் குறள் பேசும் குரல். நான் இரா.வசந்தி, ஆசிரியர், சென்னையிலிருந்து. இன்றைய அதிகாரம் முப்பத்தி நான்கு, நிலையாமை. நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறிவாண்மை கடை. நிலையில்லாதவைகளை நிலையானவை என்று மயங்கி உணரும் புல்லறிவு உடையவராக இருத்தல் வாழ்க்கையில் இழிந்த நிலையாகும். குறள் எண் முன்னூற்றி முப்பத்தி இரண்டு. கூத்தாட்டு அவை குழாந்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விழிந்தற்று. பெரிய செல்வம் வந்து சேர்தல் கூத்தாடும் இடத்தில் கூட்டம் சேர்வதைப் போன்றது. அது நீங்கி போதலும் கூத்து முடிந்ததும் கூட்டம் களைவதைப் போன்றது. குறள் எண் முன்னூற்றி முப்பத்தி மூன்று. அற்கா இயல்பிற்று செல்வம் அது பெற்றால் அர்குப ஆங்கே செயல். நம்மை வந்தடையும் செல்வம் நிலையற்றது என்பதை உணர்ந்து அதை கொண்டு அப்பொழுதே நிலையான நற்செயல்களில் ஈடுபட வேண்டும். குறள் எண் முன்னூற்றி முப்பத்தி நான்கு. நாளனை ஒன்றுபோர் காட்டி உயிர் ஈரும் வாளறு உணர்வார் பெறின். வாழ்க்கையை பற்றி உணர்ந்தவர்கள் நாள் என்பது ஒருவரின் ஆயுளை அறுத்து குறைத்து கொண்டே இருக்கும் வாள் என்று அறிவார்கள். குறள் எண் முன்னூற்றி முப்பத்தி ஐந்து. நாச்சென்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். வாழ்க்கையின் நிலையாமையை உணர்ந்து நாம் நம் உயிர் இருக்கும் போதே உயர்ந்த நற்பணிகளை ஆற்றிட முனைய வேண்டும். ஐயன் திருவள்ளுவர் வாக்கு. நன்றி.